நம்ம வீட்டில் வளர்க்குற உயிரினங்கள் எல்லாம் திடீர்னு இறந்துச்சுன்னா அதுக்கான காரணம் என்னன்னு தெரியுங்களா? இதுக்கு பின்னாடி உண்மையாலுமே ஒரு பெரிய காரணம் இருக்குங்க. இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச கடவுளினுடைய பேரை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நிறைய பேரோட வீட்டில் நாய், பூனை, ஆடு, மாடு, கோழி இது மாதிரி விலங்குகள் எல்லாமே வளர்த்துட்டு இருப்போம். ஆனால் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் திடீர்னு இறந்து போயிடும். இதுக்கான காரணங்கள் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இல்லாததுக்கான அறிகுறிங்க. தீய சக்தி வந்துட்டு நம்ம வீட்டை சூழ்ந்துருச்சு. வீட்டில் முறையான பூஜை பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய கர்மாவோ நம்ம முன்னோர்களுடைய கர்மாவோ நம்ம செய்த பாவங்கள், நம்ம வீட்டுக்கு யாராவது செய்வனை வச்சுருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளை வந்துட்டு தீய சக்தி அன்றதுக்கு வருமாங்க. அப்படிங்கிறப்போ நம்ம வளர்க்குற உயிரினங்கள் என்னை பாதுகாப்பாக பார்த்துக்கிட்ட என்னுடைய முதலாளிகளுக்கும் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அவங்கள நீ போய் பழி வாங்குறதுக்கு முன்னாடி நீ என்னைய பழி வாங்கிரு, அவங்களுக்கு பதிலாக நீ என்னைய பழி வாங்கிரு அப்படிங்கிற மாதிரி அந்த விலங்கினங்கள் எல்லாம் சொல்லி அந்த தீய சக்தியை நம்மக்கிட்ட இருந்து விரட்டிருமாங்க. உங்களுக்கு வரவிருந்த ஒரு ஆபத்தை இந்த உயிரினங்கள் வாங்கிக்கிட்டு தானே இறந்து போயிருதுங்க. இதை தான் முன்னோர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.